சார், இப்போ சென்னையில இருக்கக்கூடிய ஒரு சித்தர் கோவில் ஏதாவது பிரசி பிரசித்தி பெற்ற சித்தர் கோவில் அப்படி ஏதாவது சொல்ல முடியுமாங்க சார்?
அப்ப அந்த மகிமை வாய்ந்த சித்தர்கள்னு சொல்லி பார்க்கும் பொழுது சென்னையில வந்து நிறைய சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள்லாம் வந்து இருக்கு. மயிலாப்பூர்ல சாய்பாபா கோயில் சொன்னோம். ஆஹ் நார்த் மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டையில தாத்தா கோவில் இருக்கு.
ம்.
இது தாத்தா கோவில்ல வந்து என்ன அற்புதங்கள் அப்படின்னா, ஆஹ் திருப்பதியில வந்து கொங்கண சித்தர் வந்து ஜலசமாதியில இருக்கிறார் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி இந்த தாத்தா சித்தரும் ஜலசமாதியில தான் இருக்கார்.
ஓகே.
அப்ப ஜலசமாதியில இருக்கும் பொழுது அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இன்றளவும் பேசும் தெய்வமாக அவர் இருக்கிறார்.
ம். ம்.
இந்த தாத்தாவை இப்ப எல்லாருமே வந்து சித்தர் அப்படின்னு சொல்லி தூரமா பார்க்காம தாத்தான்னு சொல்லி உரிமையோட அவங்கள நம்ம வந்து கூப்பிடலாம்.
ம். ம்.
இந்த தாத்தா கோயிலுக்கு போகும்போது மூணு எலுமிச்சை பழம் வாங்கிட்டு போனோம்.
ம்.
இந்த மூணு எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு போனோம்னா என்ன பண்ணாங்கன்னா, நீங்க வாங்கிட்டு போன எலுமிச்சை பழத்தை அங்க வச்சுட்டு தாத்தாவுடைய பாதத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்துல இருந்து ரெண்டு எலுமிச்சை பழத்தை எடுத்து வர்றவங்க கையில கொடுத்துட்றாங்க.
ம். ம். ம்.
இதுல ஒரு எலுமிச்சை பழத்தை வீட்டுல எடுத்துட்டு போயிட்டு அறுத்து அதை வந்து ஜூஸ் போட்டு குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதை குடிக்கலாம்.
ம்.